நாட்டில் அடிக்கடி ரயில் விபத்து ஏற்படும் சூழலில் பயணிகள் மிகவும் அச்சத்தில் உள்ளனர். இந்த சூழலில் ரயில் பயணம் பாதுகாப்பானதா? எந்த ரயில் பெட்டி பாதுகாப்பானது என்ற கேள்வியும் எழுந்துள்ளது. ஓரிடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு செல்வதற்கு நாம் பயன்படுத்தும் அனைத்து விதமான வாகனங்களிலும் ரயில் பயணம் மிகவும் பாதுகாப்பான ஒன்றுதான். அதாவது, ஒரு நாளைக்கு எத்தனை கார்கள், இருசக்கர வாகனங்கள், பேருந்துகள் விபத்தில் சிக்குகின்றன என்பதை அடிப்படையாக வைத்து பார்த்தால், ரயில் அடிக்கடி விபத்தில் சிக்குவதில்லை. அந்த அடிப்படையில் ரயில் பயணம் மிகவும் பாதுகாப்பானது என்பதில் மாற்று கருத்தில்லை. ரயில்களும் சில நேரங்களில் விபத்தில் சிக்கும்போது பாதுகாப்பான பெட்டி குறித்து பேச்சு எழுகிறது. அது குறித்து நிபுணர்கள் பலர் கருத்து தெரிவிக்கின்றனர். ரயில்களை பொறுத்தவரை B1, B2, B3 மற்றும் B4 ஆகிய பெட்டிகள் இருக்கும். இவற்றில் பெரும்பாலானவை ஏசி பெட்டிகள். பேண்ட்ரி கார் கொண்ட ரயில்களில் B4 பெட்டிக்கு பிறகு S1, S2, S3 பெட்டிகள் வரும். இவை ஸ்லீப்பர் வகுப்பு பெட்டிகள். அதன் பிறகு பொதுப்பெட்டிகள் என கூறப்படும் முன்பதிவில்லாத பெட்டிகள் சேர்க்கப்படுகின்றன. இவ்வாறு வரிசைப்படுத்தப்பட்ட ரயில் பெட்டிகளில் எது பாதுகாப்பானது என கேட்டால், S1 தான் மிகவும் பாதுகாப்பான பெட்டி என்று பயணிகள் பலரும் தெரிவிப்பார்கள். ஆனால் நடுப்பகுதியில் இருக்கும் B4 பெட்டிதான் மிகவும் பாதுகாப்பானதாக இருக்கும் என்று நிபுணர்கள் கருத்து தெரிவிக்கின்றனர். விபத்துகளின் போது பக்கவாட்டு பெட்டிகள் மிகவும் ஆபத்தில் சிக்கிக்கொள்ளும். ஆனால் இந்த ரயில் பெட்டிகளின் வரிசை மாறியிருக்கும். எனவே ரயிலில் டிக்கெட் முன்பதிவு செய்யும்போது நடுப்பெட்டி எது என்பதை அறிந்து அதில் முன்பதிவு செய்து கொள்வது நல்லது. இது குறித்து 1970ஆம் ஆண்டின் ஃபெடரல் railway பாதுகாப்பு சட்டத்தின் ஆசிரியரான லாரி மான் ரயில் பெட்டியில் பாதுகாப்பான இருக்கை நடுப்பகுதியில் இருப்பதுதான் என்று கூறியுள்ளார். அதாவது, ஒரு ரயில் பெட்டியில் 72 இருக்கைகள் இருந்தால் 32 முதல் 35 வரையிலான இருக்கைகளே பாதுகாப்பானதாக கருதப்படும். எனவே நீங்கள் ரயில் முன்பதிவு செய்தால் இருக்கையை சரிபார்த்துக் கொள்ளுங்கள்.